இந்த பிரதமர் தானே கட்டார் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தானே சொன்னாரு, கட்டார மாதிரி சிறந்த முதல்வரே கிடையாது, நானும் அவரும் ஒண்ணு அப்படின்னு பழைய RSS days அது எல்லாத்தையும் அவர் நினைவு கூர்ந்து பேசி அதை நம்ம பத்திரிகையில பிரிண்ட் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள கட்டார காலி பண்ணிட்டாங்க. அப்படின்னா மோடிக்கு தெரிஞ்சு நடக்கா தெரியாம நடக்கானே ஒரு பெரிய சந்தேகம் வருது. புதிய அரசு அமைக்கிறாங்க, கட்டார் வந்து முதல்வராக நீடிக்கலாம், ஆனா கட்டாரை வந்து ராஜினாமா பண்ண சொல்றாங்க. ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு சூழல்ல ஹரியானா அரசு போகுது. பஞ்சாப் ஹரியானா 2 மாநிலத்திலையுமே வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது. இப்ப திருத்த விதிகள் அமலுக்கு வந்த நேற்றைய தினம் பிளான்டு டைம். என்ன பிளான் அப்படின்னா, பிஜேபியோட ஹிந்து ஓட் பேங்கை ஸ்ட்ரென்தன் பண்ற பிளான். இதனால பிஜேபிக்கு நஷ்டம் இல்லையான்னா நஷ்டம் நிறைய இருக்கு. தேர்தலுக்கு சற்று முன்னதாக இவ்வளவு அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு தன்னுடைய எதிர்கால பெர்ஃபார்மன்ஸ் பேர்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. போன தடவை அவங்க ஜெயிச்சது எவ்வளவு? கிட்டத்தட்ட 80-90%. அப்ப இந்த தடவை அதை விட எப்படி அதிகமா ஜெயிக்க முடியும்? முடியாது. அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற அவங்க ஜெயித்து வச்சிருக்கிற அந்த சீட்டுகள் எண்ணிக்கை இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கூட, இதுதானே பிராக்டிகல் டார்கெட்டா இருக்க முடியும். அப்போ அந்த நம்பிக்கை இல்லாததுனால தானே இப்போ வந்து இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பிஜேபி கூட்டணியின் நிலைமை வந்து இதுதான். பல கட்சிகள் வெளியேறுவதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அப்ப எம்பிக்கள் வெளியேறுவதை பார்க்கிறோம். பிஜேபியோட வேட்பாளர் பட்டியலில் இருந்தே பல பேர் வந்து இல்லாம போயிட்டாங்க. வரவிருக்கிற தேர்தல் முடிவுகள் பற்றிய கணிப்புகள், இன்னும் சொல்ல போனால் கருத்து கணிப்பு நிறுவனங்கள் ஆகா ஓஹோன்னு பிரமாதப்படுத்தி சொன்னாலும் பாரதிய ஜனதாவுக்கு, குறிப்பாக அதன் மேல்மட்டத்திற்கு அல்லது RSSக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
வணக்கம். இது தமிழ்க்குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நம்முடைய நாட்டுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்னு முன்னாடி ஒரு விளம்பரம் வரும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி back to back breaking news அப்படிங்கிற விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது. ஆளக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி, இந்தியாவினுடைய ஆட்சி பொறுப்பில் இருக்கும் ஒன்றிய அரசு ஏதோ சரியில்லை, ரொம்ப அடுத்தடுத்து பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களுடைய மூவ்ஸ் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்க முடிகிறது. இப்ப சமீபத்துல ஹரியானால ஆட்சி மாற்றம், முதலமைச்சர் மாற்றம், என்டிஏல இருந்து ஒரு கட்சி வெளியில் போயிருக்கிறது. எப்படி பாக்குறீங்க சார்? முதல்ல அந்த டெவலப்மெண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு நம்ம பார்க்கலாம்.
பஞ்சாப் ஹரியானா நான் பணியாற்றிய மாநிலங்கள் வேளாண்மை நிபுணராக. அது டென்மார்க் ஆஃப் இந்தியான்னு சொல்லுவாங்க ஹரியானாவை. என்னன்னா அந்த அளவுக்கு பால், தானிய பயிர்களோட விளைச்சல் இதெல்லாம் ரொம்ப அதிகம். Or in other words agriculture தான். அப்போ விவசாயிகள் போராட்டம் வரும்போதே நாங்கள்லாம் இதை யூகிச்சோம். காரணம் வந்து ஒரு குறிப்பிட்ட இனத்தவர்கள் விவசாயிகளாக இருக்கிறார்கள், பெரிய நிலப்பரப்பு, பெரிய அளவுக்கான ஒரு உற்பத்தி திறன் உள்ளவர்கள். அவர்களோட நீண்ட நாள் மனக்குறை என்பது அது MSP கொடுக்கல. ரெண்டாவது டெல்லியோட பார்டர் ஸ்டேட் அது. ஹரியானால தான் வந்து விவசாயிகள் தடுத்து நிறுத்தப்பட்டார்கள், பஞ்சாப்லேருந்து வந்த ஹரியானார்கள். அதாவது பஞ்சாப் ஹரியானா வேற வேறன்னு நம்ம பார்க்கக்கூடாது. அது முதல்ல ஒரே பெரிய ப்ராவின்ஸா இருந்தது, ரெண்டா பிரிஞ்சுது. இப்போ நம்ம தமிழ்நாடும் கேரளாவும் இருக்கிற மாதிரி, இல்ல தமிழ்நாடும் கர்நாடகாவும் இருக்கிற மாதிரி, அப்படி எல்லாமே ஒண்ணுதான் அங்க. அப்போ பஞ்சாப் விவசாயிகளை ஹரியானா பார்டர்ல தடுத்து நிறுத்தி, குறிப்பா டெல்லி கட்டளைக்கு இணங்க அவ்வளவும் நடந்தது மிகப்பெரிய வருத்தத்தையும் வலியையும் ஹரியானாக்காரர்களுக்கு ஏற்படுத்தி இருந்தது. ஏனென்றால் அவர்கள் கண்கூடாக அதை பார்த்தார்கள். அவங்க அடி வாங்குறத, ட்ரோன்ல வந்து கண்ணீர் குண்ட ட்ரோன் மூலமா வச்சு வீசினதை, அவர் விவசாயி உயிரிழந்ததை, இதுக்கு முன்பு நடந்த விவசாயிகள் போராட்டத்தில் ஏற்பட்ட உயிர் பலிகள், அதனால விவசாயிகளுக்கு எதிரான ஒரு அரசு மோடி அரசு, இது வந்து ஒரு கோட்பூட் சர்க்கார், கார்பரேட் சர்க்கார் என்கிற ஒரு எண்ணம் வந்து ரொம்ப ஆழமாக பஞ்சாப் ஹரியானா விவசாயிகள் மத்தியில இருக்கு. இப்படியான சூழ்நிலையில் தான் தேர்தலை நோக்கி இது நகர்ந்தது. அப்போ இந்த கூட்டணி தான் என்றால் தேர்தலில் வெற்றி பெற முடியாதுங்கிற எண்ணம் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்க ஜேஜேபிக்கு வந்துருச்சு. ஜேஜேபி உங்களுக்கு தெரியும், துஷ்யந்த் சௌதாலாவோட பேரன். சௌதாலா எங்க கல்லூரி காலகட்டத்தில எல்லாம் ஒரு பெரிய நேஷனல் ஹீரோக்களில் அவரும் ஒருவர், ஒரு குறிப்பிட்ட இனத்தின் பெரிய பிரதிநிதி. இப்படியான சூழ்நிலையில் ஜேஜேபிக்கு ஒரு ப்ராமிஸும் கொடுத்திருந்தாங்க. அதாவது கடைசி பீரியட்ல வந்து சௌதாலா நினைவாக அவரது பேரன் துஷ்யந்துக்கு முதல்வர் பதவின்னு அவர் வந்து துணை முதல்வராக பதவி வகித்துக் கொண்டிருந்தார். உங்களுக்கே தெரியும், பிஜேபி கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதில்லை. பல மாநிலங்களில் அதை நம்ம பார்க்கிறோம். ஹரியானாவிலையும் அது முடியாதுன்ட்டாங்க. முடியாதுன்னு சொன்னது மட்டும் இல்லாம ஜேஜேபி போகணுங்கிறதுக்காக ஒரு தந்திரம் பண்ணாங்க. அதாவது கூட்டணி அரசு ஆட்சியில வந்து பங்கு, அவங்க எம்எல்ஏக்கள் இல்லை அப்படின்னா வந்து பிஜேபி ஆட்சியில இருக்க முடியாது. அப்படியான சூழ்நிலையில் இந்த 10 எம்பி தொகுதியில ஒண்ணு கூட கிடையாதுன்னாங்க. கடந்த ஒரு 10 நாளாவே அந்த பேச்சு அடிபட்டுக்கிட்டே இருந்தது. உங்களுக்கு இந்த ஹிசார் எம்பி ராஜினாமா பண்ணது தெரியும். ஹிசார்லாம் எனக்கு ஸ்டேஷன், என்னோட வேர் ஹவுசிங் ஸ்டேஷன் வந்து ஹிசார். அந்த ஹிசார் எம்பி போறதுக்கு முந்தைய வந்து அவர் பல முறை இதெல்லாம் சொல்லிட்டே தான் இருந்தார். பிரிஜேந்திர சிங் அவர் பேரு. இந்த மாதிரி வந்து இந்த கூட்டணி வந்து சரியா வராது, இது டேஞ்சரஸ் கூட்டணின்னு அவர் ஜேஜேபி கூட்டணிக்கு எதிராகவும் சொல்லிட்டு இருந்தாரு. கடைசியில என்ன ஆச்சு அப்படின்னா 10 தொகுதியில எதுவுமே கிடையாது அப்படின்னு ஒண்ணு ஜேஜேபி, அதுக்குள்ள ஜேஜேபி வளர்ந்துருக்கு. காரணம் வந்து அவர் துணை முதல்வராக இருந்தாரு, அதை பயன்படுத்தி அவர் கட்சியை வளர்த்துட்டாரு. அப்போ வந்து இனிமேல் இங்க இருந்து என்ன பயன், வெற்றியும் பெற முடியாது. காரணம் வந்து விவசாயிகள் போராட்டத்துல வந்து அரசுக்கு ரொம்ப அவப்பெயர். எனவே வந்து கூட்டணியை முறிச்சுக்கலாங்கிற முடிவுக்கு போகும்போதுதான் இந்த முதல்வர் மாற்றம். ஆனா ஒரு பெரிய வேடிக்கை என்னன்னா, இது மோடிக்கே தெரியுமான்னு சந்தேகமா இருக்கு. என்னன்னா 2 நாளைக்கு முன்னாடி தான் கட்டாரை வந்து பிரமாதமா பாராட்டி வந்து மோடி அந்த ஹரியானா கூட்டத்துல பேசினாரு. இவரை மாதிரியே யாருமே கிடையாது, நானும் இவரும் மோடியும் கட்டாரும் ஆர்எஸ்எஸோட கலீக்ஸு, நாங்க வந்து இந்த ஹரியானாவோட உள் கிராமங்கள்ல எல்லாம் அவரு பைக் ஓட்டிட்டு போவாரு, நான் அவர் பின்னாடி உட்கார்ந்து போவேன், அந்த அளவுக்கு வந்து நாங்க இந்த ஹரியானா உள் கிராமங்களை எல்லாம் சுற்றி இருக்கிறோம், நான் வேற அவர் வேறு இல்லை. இவ்வளவும் சொன்ன மோடி அவர்கள் வாயவே திறக்கல. இப்போ வந்து புதிய அரசு அமைக்கிறாங்க, கட்டார் வந்து முதல்வராக நீடிக்கலாம், ஆனா கட்டாரை வந்து ராஜினாமா பண்ண சொல்றாங்க. ரொம்ப ஒரு விசித்திரமான ஒரு சூழல்ல ஹரியானா அரசு போகுது. பஞ்சாப் ஹரியானா 2 மாநிலத்திலையுமே வந்து பாரதிய ஜனதாவுக்கு ஒரு தொகுதி கூட கிடைக்காது.
இப்ப பஞ்சாப் ஹரியானால கிடைக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டிருந்தீங்க. அதுக்கான களம் அப்படிங்கிறத அவங்களே மாற்றி இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிஏஏ மீண்டும் நாடு முழுக்க ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. அப்கோர்ஸ் அது ஒரு அட்டென்ஷன் டைவர்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் கூட அவர்கள் உறுதியாக அவங்க ஓட் பேங்கை கன்சால்டேட் பண்றது போலரைசேஷனுக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையாகவும் அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கா. இது வந்திருக்கக்கூடிய தருணம் எப்படி பாக்குறீங்க? அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும் சார்?
அதாவது குடியுரிமை சட்டத்தை திருத்துவதற்கான உரிமை வந்து மத்திய அரசுக்கு இருக்கு, அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. காரணம் வந்து குடியுரிமைங்கிறது ஒரு சென்ட்ரல் சப்ஜெக்ட் ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஹேக்ல வந்து 1930ஸ்ல வந்து குடியுரிமை அற்றவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கணும், அதாவது உலக போருக்கு, முதலாம் உலக போருக்கு பிந்தைய விளைவுகள் இதெல்லாம் வைத்து ஒரு சர்வதேச மாநாடு நடந்து பல தத்துவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டன குடியுரிமை வழங்குவதில். அப்புறம் வந்து கிராஸ் மேரேஜஸ், ஒரு நாடு விட்டு இன்னொரு நாட்டுல திருமணங்கள் நடக்கும்போது அந்த குடியுரிமையை எப்படி கொடுக்கணும், இதை பற்றிய சர்வதேச விதிகள், ஒப்பந்தங்கள் அதில் இந்தியா கையெழுத்து போட்டிருக்கு. ஆனா அது பிரிட்டிஷ் இந்தியா அப்போ. அப்புறம் 1947 சுதந்திரம், 50 வந்து நம்மளோட அரசியல் சாசனம். இந்த 47 சுதந்திரம் வரும்போது ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான், இன்றைய பங்களாதேஷ் எல்லாத்துலயுமே நம்ம ஒரே நாடா இருந்தது தான். ஆப்கானிஸ்தான்ல இருந்து இலங்கை வரைக்கும் ஒரே நாடா இருந்தது தான். அப்போ மைக்ரேஷன் இருக்கு, எல்லா இலங்கையிலிருந்தும் இங்க வந்திருக்காங்க, அதே மாதிரி ஆப்கானிஸ்தான்ல இருந்து இந்தியாவுக்குள்ள வந்திருப்பாங்க. ஏன்னா இந்தியாங்கிறது பிரிட்டிஷ் இந்தியா பழைய செட்டப் தான். அப்ப 50ல வந்து நம்ம அரசியல் சாசனம் அமலுக்கு வரும்போது குடியுரிமை பற்றி பெரிதாக ஒன்றும் சொல்லவில்லை. ஆனால் குடியுரிமைக்காக தனியான சட்டங்கள் இயற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் இருந்தது. 55ல தான் அந்த முதல் சட்டம். இதுல நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நேஷனாலிட்டி, சிட்டிசன்ஷிப் ரெண்டுக்கும் வந்து டிஃபரன்ஸ் இருக்கு. இந்தியன் நேஷனாலிட்டி அது நீங்க பை உங்களோட ஃபோர் ஃபாதர்ஸ், தாத்தா பாட்டி எல்லாருமே வந்து இங்கேயே பிறந்தவங்க, அது இயற்கையாக உங்களோட மரபு வழி உரிமை, இது ஒன்று. இன்னொன்று, இப்போ வந்து பல பல நாடுகள்ல உங்களுக்கு தெரியும், அமெரிக்கால கிரீன் கார்டு, இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட நிபந்தனைகள் அடிப்படையில அந்த குடியுரிமை நமக்கு கிடைக்கும். இப்போ குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஒரு எனேபிளிங் ஆக்ட், அதாவது ஒரு தருகிற சட்டம், கொடுக்கிற சட்டம். அது வந்து பறிக்கிற சட்டமாக இருக்க முடியாது, டிசேபிளிங் ஆக்டா இருக்க முடியாது. டிசேபிளிங் ஆக்ட்னா என்னன்னா, இயற்கையாக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமையை பறித்தல். அப்போ இயற்கையாக கிடைக்க வேண்டிய உரிமை என்பது குடியுரிமையாக இருந்தால் அதை பறிக்கிற விதமாக திருத்தங்கள் கொண்டு வந்தால் அது வந்து எனேபிளிங் ஆக்டுக்கு பொருந்தாது. இதுதான் இது அடிப்படையான ஒரு விஷயம். இது குறித்த வாதங்கள் தான் உச்சநீதிமன்றத்துல தொடர்ந்து வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் 1955க்கு பிறகு 2019ல வந்து திருத்தங்கள் கொண்டு வராங்க. எத்தனை வருஷம் கேப்னு நீங்க பாருங்க. இதுக்கிடையில குடியுரிமைனா என்ன, இந்திய குடியுரிமையை எப்படி பெறணும், அந்த 11 வருஷம் இந்தியால நிரந்தரமா வசிச்சா ஒரு குடியுரிமைக்கான அப்ளிகேஷன் போடுறதுக்கான தகுதி வந்துடுறது. அதுக்கு பிறகு வந்து 2 ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அவங்க குடியுரிமையை தீர்மானிக்கிறதுக்கு அவங்களோட பேரண்ட்ஸோட குடியுரிமை, இப்படி பல மரபுகள், பல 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 வகையான லீகல், பல வகையான சட்ட ரீதியான முன் உதாரணங்கள், இது எல்லாமே ஏற்பட்டு விட்டது. அதாவது வெல் செட்டில்டு லா, குடியுரிமை திருத்த சட்டம் என்பது குடியுரிமை சட்டம் என்பது வெல் செட்டில்டு லா 1955. சின்ன சின்ன மாறுதல்கள் தான், பெரிய மாறுதல்கள் எதுவும் கிடையாது. காரணம், குடியுரிமைங்கிறதுல பெரிய மாறுதல்கள் எதுவும் வர்றதுக்கு வழி இல்லை இல்லையா? ஒரு காலத்தின் போக்கில் அது மாறாது. மினிமம் பீரியட் வந்து 11 இயர்ஸ் 12 இயர்ஸ் நீங்க வச்சுக்கலாம். உலகத்துல நிறைய நாடுகள்ல இந்த பீரியட் தான் வச்சிருக்காங்க. அப்போ திருத்தம் கொண்டு வரும்போது அதை 6 வருஷமாக குறைத்தார்கள். குறைத்து விட்டு அன்டாக்குமெண்டட் நான் முஸ்லீம் மைனாரிட்டிஸ் இந்த இடத்துல வந்து எதிர்ப்பு வந்துருச்சு. அதாவது நான் முஸ்லீம் மைனாரிட்டிஸ்ன்னு வரும்போது ஒரு குறிப்பிட்ட 5 பேர் ஹிந்துஸ் உட்பட அவர்களுக்கு வந்து குடியுரிமை வழங்கணும், குடியுரிமை வழங்குவதற்கு அவர்கள் எலிஜிபிள் என்கிற திருத்த சட்டம் 2019 வந்தபோது எதிர்ப்பு வந்தது. அது நம்ம அனைவருக்குமே தெரிந்ததுதான். அந்த சட்டத்துக்கான விதிகளை தான் இப்போ கொண்டு வந்திருக்கிறாங்க. நியாயமா பார்த்தா ஒரு சட்டம் பார்லிமெண்டால நிறைவேற்றப்பட்ட 6 மாசத்துக்குள்ள ரூல்ஸ் கொண்டு வரணும். ரூல்ஸ் கொண்டு வரல அப்படின்னா சட்ட காலாவதி ஆயிரும். ஆனா அப்படி காலாவதி ஆகாம தடுப்பதற்கு 6 மாசத்துக்கு ஒருக்க மீண்டும் மீண்டும் எக்ஸம்ஷன் வாங்கிட்டே இருந்தாங்க 2019ல இருந்து 2024 வரைக்கும். அப்போ இந்த டைமு ஒரு வகையான பிளான்டு டைம். இப்ப திருத்த விதிகள் அமலுக்கு வந்த நேற்றைய தினம் பிளான்டு டைம். என்ன பிளான் அப்படின்னா, பிஜேபியோட ஹிந்து ஓட் பேங்கை ஸ்ட்ரென்தன் பண்ற பிளான். இதனால பிஜேபிக்கு நஷ்டம் இல்லையானா நஷ்டம் நிறைய இருக்கு. வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து ஹிந்து பெங்காலி ஸ்பீக்கிங் பெர்சன்ஸை வந்து அசாம்ல குடியேற்ற முயற்சி செய்யறாங்க. ஏற்கனவே நிறைய பேர் இருக்காங்க. இப்ப 2014 கட் ஆஃப் டேட் வச்சாச்சு. நம்ம பழைய கட் ஆஃப் டேட் வேற. அப்ப 2014 கட் ஆஃப் டேட்னா அது வரைக்கும் இங்க சட்டவிரோதமாக குடியேறினவங்க கூட அவங்க ஹிந்துஸா இருந்தா அவங்களுக்கு வந்து 6 வருஷம் இருந்தாலே போதும், அவங்களுக்கு சிட்டிசன்ஷிப் கிடைச்சிரும். அதாவது அவன் 1980ல சட்டவிரோதமாக குடியேறி இருக்கலாம், இல்ல 90ல குடியேறி இருக்கலாம். பழைய சட்டப்படி அவனுக்கு கிடைக்காது, சிட்டிசன்ஷிப் கிடைக்காது. இப்ப 2014 கட் ஆஃப் டேட்டு வெறும் 6 வருஷம் தான் அப்படின்னா 2008ல உள்ள வந்தவனும் அவன் வந்து இந்திய குடிமகனானா அப்ப அசாம்ல இருக்கிற அல்லது மேற்கு வடகிழக்குல இருக்கிற மேகாலயா போன்ற மாநிலங்களில் இருக்கிற பூர்வ குடிகளுக்கான உரிமைகள் வந்து பாதிக்கப்படுது. இப்படியான எதிர்ப்பு வடகிழக்கு மாநிலங்கள்ல. தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள்ல என்ன எதிர்ப்புன்னா, டிஸ்கிரிமினேட் பண்றீங்க. அப்போ ஹிந்து என்று நீங்க சொல்லும் போது எதை அடிப்படையில் எடுக்கிறீங்க? மத ரீதியாக துன்புறுத்தப்பட்ட பழைய இந்திய உபகண்டத்தின் நாடுகள் நீங்க எடுக்கிறீங்க, பழைய பிரிட்டிஷ் இந்தியாவோட அங்கமாக இருந்த நாடுகள். அப்படியான ஒரு அங்கம் தானே இலங்கை.
இலங்கையில வந்து சிங்கள பேரினவாதத்துல துன்புறுத்தப்பட்டு தானே இங்க வராங்க. அவங்க பௌத்த மதத்தால துன்புறுத்தப்பட்டு தானே இந்த இந்துக்கள் இங்க வந்திருக்காங்க. இவ்வளவு அகதிகள், ஈழத்தமிழ் அகதிகள் பெரும்பாலும் வந்து இந்துக்கள், பௌத்தர்களால துன்புறுத்தப்பட்டவங்க. இஸ்லாமியர்களால துன்புறுத்தப்பட்ட இந்துக்கள்னு மட்டும் எதுக்கு பாக்குறீங்க? அப்ப பௌத்தர்களால துன்புறுத்தப்பட்ட இந்துக்கள் அவங்களுக்கும் நீங்க வந்து குடியுரிமை கொடுக்கணும்ல. இங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்களே 1980ல இருந்து. அப்போ நீங்க டிஸ்கிரிமினேட் பண்றீங்க, இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு டிஸ்கிரிமினேட் பண்ணி மீண்டும் வந்து அந்த இந்து ஓட்டு வங்கிக்காக பிரித்தாளும் சூழ்ச்சி செய்றீங்கிறது தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களின் வாதம். இதுல பிஜேபிக்கான சிக்கல் என்னன்னா, உதாரணமா தமிழ்நாடு மாதிரியான மாநிலத்துல பிஜேபிக்கு புதிய நண்பர்களாக இருக்கிற ஓபிஎஸ், டிடிவி இவர்களுக்கு வந்து இது தர்ம சங்கடமான நிலைப்பாடா மாறிடும். ஈவன் தேமுதிக, பாமக சேரணும்னு நினைச்சா கூட அவங்க இப்ப தயங்குவாங்க. இப்ப இன்னைக்கு சேர்ந்திருக்கிற சரத்குமார் கூட ஏன் சேர்ந்தோன்னு தான் மனசுக்குள்ள நினைப்பாரு. அவர் பிஜேபியிலே போய் சேர்ந்துட்டாரு. ஆனா அவர் வந்து இப்போ பிஜேபியோட இந்த சிஏஏ திருத்தத்துக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல போய் சிக்குவார். அப்போ காலங்காலமாக சில உணர்வுகளும் சில நம்பிக்கைகளும் சில வழிமுறைகளும் தமிழ்நாட்டில் இருக்கு. அதுக்கு நேர அகேன்ஸ்டான ஒரு விஷயமாக இது மாறுது. அதை வந்து கவர்னர் ரவி மாதிரியான ஆட்கள் வந்து அந்த திராவிடன் கல்ச்சரே இல்லை, அதுவே வந்து கற்பிதம்னு நேற்றை கூட அவர் பேசுறாரு. நேற்று முன்தினம் கூட கவர்னர் வந்து பேசுறாரு. இப்போ இது வந்து இன்னமும் வந்து இவங்களுக்கெல்லாம் இடைஞ்சலா இருக்கும். இப்போ உதாரணமாக ஓபிஎஸ் அவர்களுக்கோ டிடிவி அவர்களுக்கோ அல்லது வந்து பாமகவுக்கோ தேமுதிகவுக்கோ இந்த தமிழ்நாடோட அடிப்படையான அரசியல், அந்த அரசியல்லே வந்து கை வைக்கிறாங்க அப்படிங்கிற உணர்வு வரும். அதுக்கு வந்து இப்ப இது வந்து adding fuel to the fire. இப்போ பக்கத்து மாநிலம் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் அந்த கூட்டணி பிஜேபிக்கு வருது. ஆனா அவங்களோட ஓட்டு வங்கிக்கும் இதுல இந்த சிஏஏ திருத்த விதிகள்ல ஆபத்து வரும். கர்நாடகால குமாரசாமி வந்து இப்போ புதிய நண்பர், கவுடாவோட தேவகவுடாவோட ஓட்டு வங்கியே வந்து இஸ்லாமிய ஓட்டு வங்கி, அவருக்கும் இதுல ஆபத்து வரும். அப்போ பிஜேபியோட புதிய நண்பர்களுக்கு இதுல உடன்பாடே இருக்காது. அவங்களுக்கு வந்து அரசியல் வாழ்க்கையே இதுல வந்து அஸ்தமிச்சிடும். பிஜேபி வந்து ஹிந்து ஓட்டை கன்சால்டேட் பண்ணுது, ஆனா இவங்க எந்த ஓட்டை கன்சால்டேட் பண்ணுவாங்க? அப்போ அதை பத்தியெல்லாம் கவலையே படாம வந்து இந்த முடிவு எடுக்கிறாங்க. ஹரியானால வந்து எதை பற்றியும் கவலைப்படாம ஜேஜேபியை கழட்டி விட்டுட்டு ஒரு முடிவு எடுத்தாங்களோ. இப்ப அங்க 5 எம்எல்ஏ இழுத்துட்டாங்க. இப்போ 5 எம்எல்ஏ வந்து இவரு துஷ்யந்த் கூட்டத்துக்கு வரல, பழையபடி ஆயாராம் கயாராமுக்கு போயாச்சு. அதே மாதிரி இங்கேயும் வந்து கட்சிகளை வந்து உடைக்குது பாஜக. ஏற்கனவே உள்ள குற்றச்சாட்டே அதுதான். இப்ப கட்சிகளை கபலீகரம் பண்ணுது. சரத்குமாரே கூட்டணி சேர போறேன்னு நாங்க புதிய கூட்டணி அமைத்திருக்கிறோம் தான் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி சொன்னாரு. இப்ப நான் இல்ல கட்சியில சேர்ந்துட்டேன்ட்டாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப 2-3 நாளைக்குள்ள அவர் எப்படி டிசிஷன் மாத்தினாரு? மேல இருந்து அவருக்கு ஒரு ப்ரெஷர் வந்திருக்கலாம். இப்போ ஓபிஎஸ்க்கு என்ன ப்ரெஷர் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா ஒட்டு மொத்தத்துல வந்து பிஜேபியோட ஒவ்வொரு ஸ்டெப்பும் அது நெருக்கமாக இருக்கிற கட்சிகளுக்கு வந்து அடிவயிற்றுல ரொம்ப பெரிய பயத்தை உண்டாக்கு.
சார், ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட்டை தொட்டீங்க. இப்ப சிஏஏ பல மாநிலங்களில் எதிர்கட்சிகளை ஒன்று சேர்த்திருக்கிறது அல்லது ஒரே குரலுக்கு கொண்டு வந்து விட்டது. அது மம்தாவோ பினராயியோ இந்த ரெண்டு ஸ்டேட்ல இந்தியா கூட்டணி பிரிஞ்சுதான் நிக்குது. ஆனா அங்க குரல் எழும்புவதை நம்ம பார்க்கிறோம். தமிழ்நாட்டுல ஆப்வியஸா வந்துருச்சு. அதே சமயம் பாஜகவோடு கூட்டணியில் இருக்கிறவர்களுக்கும் கட்சி என்னாக போதோங்கிற ஒரு அச்சத்தை நோக்கி நகர்த்தி இருக்கிறது. ஏன்னா மகாராஷ்டிராவுக்கு அமித்ஷா அவர்கள் போய் தான் சால்வ் பண்ணக்கூடிய இடத்துக்கு வருது அப்படின்னும் போது இது தெரிந்தோ தெரியாமல பிஜேபி இன்னும் அடுத்தடுத்து எலெக்ஷன் நெருங்க நெருங்க அவங்க சொல்லக்கூடிய 370 வரும் அப்படிங்கிற கான்பிடென்ட் இல்லாததுனால வரக்கூடிய வெளிப்பாடுன்னு பார்க்கலாமா? அடுத்து என்ன எதிர்பார்க்கலாங்க சார்?
நான் அப்படிதாங்க பாக்குறேன். ஏன்னா அது if they are very confident, இந்த மாதிரியான ஸ்டெப்னால பயன் இல்லை. இப்போ உதாரணமா சிஏஏ திருத்த விதிகள் அமலுக்கு வருது. திருத்த விதி அமலுக்கு வர்றதுக்கு முந்தைய 2022லயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 மாவட்ட நீதிபதிகளுக்கு அதிகாரம் கொடுத்து திருத்தப்பட்ட சட்டத்தின்படி புதிய குடியுரிமை வழங்குவதற்கான மெத்தடாலஜி எல்லாத்தையும் ஃப்ரேம் பண்ணி கொடுத்தாச்சு. ஒரு சில ஆயிரம் பேர் வந்து புதிய விதிகளின்படி அப்ளை பண்ணி இந்திய குடிமகனாகவும் ஆயிட்டாங்க. அதாவது ஒரு மாவட்ட நீதிபதிகளுக்கான அந்த அதிகார வரையறையை வந்து மாத்தி அமைச்சாங்க. அப்போ இந்த விதிகளை திருத்தினாலும் இந்தியா முழுவதும் இது ஒரே நாளையில அமலுக்கு வரவே முடியாது. ஏன்னா மாநிலங்கள் எதுக்குற மாநிலம் அமல்படுத்தாது. அப்போ இயல்பாக இதனால என்ன லாபம்? ஏற்கனவே தான் வந்து 38 நீதிபதிகள் வந்து அவங்களுக்கு முன்னாடி இருக்கிற அப்ளிகேஷன்ஸை வந்து கன்சிடர் பண்ணி வேணும் வேணான்னு முடிவு பண்ணி குடியுரிமை வழங்க ஆரம்பிச்சாச்சே புதிய சட்டப்படி. அப்ப ஏன் வந்து இது இப்ப அவசரப்பட்டு இந்த விதிகளை கொண்டு வந்து என்ன லாபம் இருக்கு? ஒரு லாபமும் இல்லை. ஆனா அப்போ ஹிந்து ஓட் பேங்கை கன்சல்டேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரே குறிக்கோள் மட்டும்தான். இப்போ ஹரியானால 10 எங்களுக்கு தான் அப்படின்னு ஆட்சியில பங்கு பெற்ற கூட்டணி கட்சியிடம் சொல்ல முடிகிறது பாஜகவால. அது சொல்ற ரீசன் என்னன்னா, போன வாட்டி நாங்க 10 ஜெயிச்சோம், 10க்கு 10, இந்த வாட்டி நாங்க தான் 10. ஆனா நடுவுல வந்து ஒரு சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்கல. அப்புறம் அதுக்கு மெஜாரிட்டி வந்து இன்னொரு கட்சி கொடுத்துருக்குன்னா அந்த கட்சிக்கான பங்குங்கிறது எதுவுமே இல்லைன்னா அப்புறம் அந்த கட்சி என்ன ஆகும்? கட்சி காணாம போயிடும். கையில கொஞ்ச நாள் கழிச்சு சவுத்தாலா, அவரு துஷ்யந்த் சவுத்தாலா வந்து பிஜேபிக்கு தான் வந்து சேரணும். உண்மையிலேயே வந்து அதிமுக பிஜேபியை விட்டு வெளியில வந்ததுக்கான முக்கிய காரணம் இதுவும் ஒண்ணு. ஏன்னா இப்படியே விட்டா நாளைக்கு வந்து அதிமுகவே இல்லாம போயிருமோங்கிற ஒரு நியாயமான அச்சம் பலருக்கும் வந்தது. திமுக அதிமுகங்கிற இருதுருவ அரசியலுக்குள்ள பிஜேபி தமிழ்நாட்டுக்குள்ள புகுந்து வரும்போது ஏற்படுகிற அச்சம் என்னன்னா, நம்ம வந்து மத்திய கட்சிகளை வந்து நம்ம வச்சிருக்கிறோமே தவிர அவங்கள ஆட்சிக்கு வர விடுறது இல்லை. இது 67ல இருந்து இருக்கிற ஃபார்முலா, எங்க கல்லூரி நாட்கள்ல இருந்து. அது காங்கிரஸா இருந்தாலும் சரிதான், பிஜேபியா இருந்தாலும் சரிதான். தேசிய கட்சிகளுக்கு இங்க ஆட்சியில பங்கு கிடையாது.
அப்போ அண்ணா காலத்துல இருந்தே என்ன கொள்கை? மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. மாநிலத்தை மாநில கட்சிகள் ஆளணும், மத்தியில தேசிய கட்சி ஆளும்போது மாநில கட்சிகளுக்கு பங்கு கொடுக்கணும். அப்பதான் மாநிலங்கள் வளரும். இந்தியாங்கிறது ஒரு மாநிலங்களின் கூட்டமைப்பு. இது வந்து காலகாலமாக தமிழ்நாட்டு அரசியல் இதுதான், பல மாநிலங்கள்ல இதுதான். இப்போ இது உத்தரப்பிரதேச அரசியலும் இதுதான், அப்போ ஹரியானா அரசியலும் இதுதான். அப்போ சிஏஏ மூலமாக ஒருங்கிணைத்தல் அப்படின்னா அந்த இந்து ஓட்டு வங்கியை தான் ஒருங்கிணைக்க முடியும். குஜராத்ல இருந்து கிட்டத்தட்ட உத்தரகாண்ட் வரைக்குமான ஒரு ஏரியா, உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், குஜராத் எல்லாம். இதுல போன தடவை அவங்க ஜெயிச்சது எவ்வளவு? கிட்டத்தட்ட 80-90%. அப்ப இந்த தடவை அதை விட எப்படி அதிகமா ஜெயிக்க முடியும்? முடியாது. அப்படின்னா ஏற்கனவே இருக்கிற அவங்க ஜெயித்து வச்சிருக்கிற அந்த சீட்டுகள் எண்ணிக்கை இல்லைன்னா அதை விட கொஞ்சம் கூட, இதுதானே பிராக்டிகல் டார்கெட்டா இருக்க முடியும். 100% ஜெயிச்சாலுமே இவ்வளவு தானே வரும். அப்போ அந்த நம்பிக்கை இல்லாததுனால தானே இப்போ வந்து இந்த மாதிரியான முடிவுகளை எடுக்கிறாங்க. பிற கூட்டணி கட்சிகளுக்கு பெரிய தர்ம சங்கடத்தையும் வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடிய முடிவுன்னு தெரிஞ்சும் தேர்தலுக்கு சற்று முன்னதாக இவ்வளவு அவசரமாக செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, பிஜேபிக்கு தன்னுடைய எதிர்கால பெர்ஃபார்மன்ஸ் பேர்ல அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அதாவது 370 ஜெயிப்போம்னு சொல்றாங்களே தவிர அந்த 370 எப்படி வருது? ஆர்டிகல் 370 ரத்துங்கிறதுனால அந்த மேஜிக் நம்பர், அது பிரதமரே சொல்றாரு. அதை ஆர்டிகல் 370 ரத்து பண்ணதான் எங்க சாதனை, அதனால நாங்க 370 எம்பின்னு சொல்றாரு. இப்படி வந்து ஒரு வேடிக்கையும் வினோதமுமாக வந்து பிரதமரோட கற்பனை சிறகுகள் போயிட்டே இருக்கும்போது மற்றவங்களுக்கு இதோட உண்மை நிலை தெரியும்ல, இவ்வளவுதான் வரும், இதுக்கு மேல வாய்ப்பு இல்லைன்னு. அப்போ அவங்க பிரதமருக்கே செக் வைக்கிறாங்க. ஏன்னா இந்த பிரதமர் தானே கட்டார் வந்து 2 நாளைக்கு முன்னாடி தானே சொன்னாரு, கட்டார மாதிரி சிறந்த முதல்வரே கிடையாது, நானும் அவரும் ஒண்ணு, அவர் வேற நான் வேற அப்படி சொல்றாரு. அவர் வேற நான் வேற இல்ல, ஒரே பைக்கில் நான் பின்னாடி உட்கார அவர் ஓட்டுவாரு, இந்த ஹரியானாவோட எல்லா கிராமங்கள்லயும் நாங்க போயிருக்கிறோம் அப்படின்னு பழைய RSS days, பிஜேபியோட அந்த பாரதிய ஜனசங்கம் டேஸ், அது எல்லாத்தையும் அவர் நினைவு கூர்ந்து பேசி அந்த அதை நம்ம பத்திரிகையில பிரிண்ட் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள கட்டார காலி பண்ணிட்டாங்க. அப்படின்னா மோடிக்கு தெரிஞ்சு நடக்கா தெரியாம நடக்கானே ஒரு பெரிய சந்தேகம் வருது. அதாவது அவரை வந்து ஒரு ஃபிகர் ஹெட்டா கொண்டு போயிட்டே இருக்காங்களே தவிர பின்னணியில வந்து பல்வேறு வேற பல ஸ்கீம்ஸ், பொலிட்டிக்கல் ஸ்கீம்ஸ் வந்து நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் மகாராஷ்டிராவில நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்ட மகாராஷ்டிரா குழப்பம். மகாராஷ்டிரால என்ன குழப்பம்? தேவையே இல்லாம வந்து என்சிபியை உடைச்சு உள்ள கொண்டு வந்தாங்க. இப்ப அவங்க வந்து நிறைய சீட்டுக்கு எதிர்பார்க்கறாங்க. ஏற்கனவே வந்து சிவசேனாவை உடைச்சு கொண்டு வந்ததுல நிறைய சீட்டு எதிர்பார்க்கறாங்க. இன்னும் சொல்ல போனா தேர்தல் அப்ப சிவசேனாவும் பிஜேபியும் கூட்டு சிவசேனாவுக்கு வந்து பிராமிஸ் படி நடக்கலங்கிறதுனாலதான் சிவசேனாவே வெளியில போச்சு. இல்லைன்னா சிவசேனாவோட நேச்சுரல் ஆலி வந்து பிஜேபி தானே. அப்போ இப்போ வந்து 48 சீட்டை பங்கு போடும்போது எங்களுக்கு 38 சீட்டு, இல்லைன்னா எங்களுக்கு 35 சீட்டு, மிச்ச 13 நீங்க பிரிச்சுக்குங்க என்று பிஜேபி அப்பர் ஹேண்ட் எடுக்கும்போது இந்த கட்சிகள் தாங்கள் காணாமல் போய் விடுவோமோங்கிற கவலைக்கு உள்ளாகின்றன.
கிட்டத்தட்ட இந்தியா முழுவதும் பிஜேபி கூட்டணியின் நிலைமை வந்து இதுதான். பல கட்சிகள் வெளியேறுவதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம். அப்ப எம்பிக்கள் வெளியேறுவதை பார்க்கிறோம். பிஜேபியோட வேட்பாளர் பட்டியலில் இருந்தே பல பேர் வந்து இல்லாம போயிட்டாங்க. முதல் வேட்பாளர் பட்டியலில் இருந்து 5ல இருந்து 7 பேர் வரைக்கும் இன்னைய தேதிக்கு எங்களுக்கு இதுவே வேணாம், எம்பி சீட்டே வேண்டான்றாங்க. உலகத்திலே அப்படியான ஒரு விஷயம் நடக்காது. ஆக ஒட்டுமொத்தத்துல வரவிருக்கிற தேர்தல் முடிவுகள் பற்றிய கணிப்புகள், இன்னும் சொல்ல போனால் கருத்து கணிப்பு நிறுவனங்கள் ஆகா ஓஹோன்னு பிரமாதப்படுத்தி சொன்னாலும் பாரதிய ஜனதாவுக்கு, குறிப்பாக அதன் மேல்மட்டத்திற்கு அல்லது RSSக்கு அதில் நம்பிக்கை இல்லை.
ரொம்ப நன்றிங்க சார். ஒரு விரிவான உரையாடல், ரொம்ப தேவையான உரையாடலும் கூட. பாஜக அவங்க ப்ரொஜெக்ட் பண்றாங்க அதகாய சூரர்கள் அப்படிங்கிற மாதிரி, பட் உள்ளுக்குள்ள பல விஷயங்கள் போய் கொண்டிருக்கிறது. பிரதமரினுடைய கட்டுப்பாட்டில் கட்சி இல்லை அப்படிங்கிறதே நமக்கு ஒரு சமிக்ஞையாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த அரசியல் குறித்து ஒரு நீண்ட உரையாடல் நிகழ்த்தியதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.